வணக்கம். thamilaga vetri Kazhagaத்தின் மாநாடு மாநாட்டு பாடலுக்காக மூன்று இசையமைப்பாளர்களிடம் பேசி வரும் தவெக கட்சி தலைவர் Vijay.
அப்படி
அப்படி Vijay அவர்கள் பேசி வரும் அந்த மூன்று இசையமைப்பாளர்கள் யார் யார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
Thamilaga
thamilaga vetri Kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கக்கூடிய நடிகர் Vijay அவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களமிறங்குகிறார். அதன் அடிப்படையில் கட்சியை கட்டமைக்கும் பணிகளில் Vijay அவர்கள் தீவிரமாக இறங்கியிருக்கிறார். அந்த வகையில் கோட் படத்தின் ரிலீஸை தொடர்ந்து thamilaga vetri Kazhagaத்தின் மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடைபெற இருக்கிறது.
அந்த அதாவது
அதாவது செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று கோட் படம் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலையில் அதனைத் தொடர்ந்து ஒரே வாரத்திற்குள்ளாக கட்சியின் மாநாட்டை நடத்த Vijay அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அதன்
அதன்படி மாநாட்டிற்கான இடத்தை தேர்வு செய்யும் பணியில் கட்சியின் பொதுச் செயலாளர் bussy Anand அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்.
இதனில்
இந்நிலையில்தான் மாநாட்டிற்கான பாடல் ஒன்றை தயார் செய்ய Vijay அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
இதற்காக
இதற்காக மூன்று பிரபல இசையமைப்பாளர்களிடம் Vijay அவர்கள் பேசி வருவதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி இசையமைப்பாளர்கள் ஜி வி பிரகாஷ், அனிருத் மற்றும் யுவன் சங்கர் ராஜா ஆகிய மூன்று பேரிடமும் Vijay அவர்கள் கலந்தாலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
இவர்கள்
இவர்கள் மூன்று பேரும் நடிகர் Vijay அவர்களுக்கு நல்ல நெருக்கம் என்பதால் இவர்கள் மூன்று பேரிலிருந்து ஒருவரை தேர்வு செய்து மாநாட்டிற்கான பாடலை Vijay அவர்கள் ஏற்பாடு செய்வாரா அல்லது இவர்கள் மூன்று பேரும் இணைந்து Vijay அவர்களுக்காக மாநாட்டு பாடலை தயார் செய்து கொடுப்பார்களா என்று தெரியவில்லை.
இவர்கள் இவர்கள் அதாவது
அதாவது இந்த மாநாட்டு பாடல் என்பது மாநாட்டுக்காக மட்டுமல்லாது அரசியலில் Vijay அவர்கள் கலந்து கொள்ளப் போகும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் ஒளிபரப்பப்படும்.
இதனால்
தன்னுடைய படங்களில் வரும் பாடலை காட்டிலும் இந்த மாநாட்டு பாடலுக்காக Vijay அவர்கள் தனி கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
அந்த
வகையில் மக்களை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய வகையில் thamilaga vetri Kazhagaத்தின் இந்த மாநாட்டு பாடல் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழக
thamilaga vetri Kazhagaத்தின் மாநாட்டு பாடலுக்காக Vijay அவர்கள் தனி முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான வேலைகளில் தீவிரமாக இறங்கியிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.